சீர்திருத்தங்களினால் முன்னேற்றம், சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு, இலங்கையின் மீட்சி விடயங்கள் குறித்து வாஷிங்டனில் ஆராய்வு என்பதாக வீரகேசரி பத்திரிகை இந்த செய்தியினை இவ்வாறு கொண்டு வருகிறது. பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்டு சிறப்பான வேலை திட்டங்களை இலங்கை முன்னெடுத்து வருவதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கெஞ்சி ஒகமுரா பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார். சர்வதேச நாணயத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கெஞ்சி ஒகமுரா மற்றும் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷான் சேமசிங் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பின் போது இவ்வாறு பாராட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை ஆரம்பமான சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியின் வசந்த கால அரையாண்டு மாநாட்டின் ஒரு அம்சமாக இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் அடைவுகளை பாதுகாத்து அவற்றை தொடர வேண்டியதன் அவசியத்தையும் அவர் இவ்வாறு வலியுறுத்தியிருக்கிறார். இலங்கையின் சமீபத்திய சமூக பொருளாதார முன்னேற்றங்கள், சர்வதேச நாணயத்தின் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் பாரிய பொருளாதார மாற்றங்கள், மறுசீரமைப்புகள் மற்றும் திட்டங்களை தொடர்வதற்கான இலங்கை அதிகாரிகளின் அர்ப்பணிப்புகள் தொடர்பில் ராஜாங்க அமைச்சர் ஷான் சேமசிங்க நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளரிடம் விளக்கியிருக்கிறார். இதேவேளை சர்வதேச நாணயத்தின் இலங்கை மற்றும் இந்தியாவுக்கான நிறைவேற்று பணிப்பாளர் கலாநிதி சுப்பிரமணியம் கிருஷ்ணமூர்த்தியும் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷான் சேமசிங்க சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார். கடந்த மார்ச்சில் எட்டப்பட்ட அதிகாரிகள் மட்ட இணக்கப்பாட்டை அடுத்து நாணய நிதியத்தின் இரண்டாவது கடன் தவணைக்கான மீளாய்வினை நிறைவு செய்வதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் இதன் மீது மேலும் கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. மேலும் உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் பரமேஸ்வரன் ஐயரையும் ராஜாங்க அமைச்சர் சந்தித்திருக்கிறார். உலக வங்கியும் உலக மறுசீரமைப்புகளும் மாற்றங்களும் இலங்கை போன்ற நாடுகளுக்கு எவ்வாறு பயனளிக்கும் என்பது குறித்து பரமேஸ்வரன் ஐயர் விளக்கம் அளித்ததோடு இலங்கைக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்குவதாகவும் உறுதியளித்திருக்கிறார். ராஜாங்க அமைச்சர் ஷான் சேமசிங்க உள்ளிட்ட வாஷிங்டன் சென்றுள்ள இலங்கை தூதுக்குழுவினர் சர்வதேச புரிந்துணர்வுக்கான பொருளாதார பேரவையின் கூட்டத்திலும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி குறித்து இதன் போது கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. இலங்கை பொருளாதாரத்தின் அபிவிருத்தி மற்றும் அதன் முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து இடம்பெற்ற இந்த கலந்துரையாடல் சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு இலங்கை வழங்கும் சாத்தியங்களை மையமாக கொண்டதாக காணப்பட்டதாக ராஜாங்க அமைச்சர் ஷான் சேமசிங்க தெரிவிக்கிறார். கல்வி, சுற்றுலா, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, விவசாயம் மற்றும் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை ஆராய்ந்து அவற்றில் மூலோபாய முதலீடுகள், நிலையான பொருளாதார வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கு வழிவகுக்கும் காரணிகள் குறித்து இதன் போது கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. எனவே நிதி ராஜாங்க அமைச்சரின் இந்த சந்திப்பின் போது மிக முக்கியமாக இலங்கை அரசாங்கம் எடுத்து வருகிற சீர்திருத்த நடவடிக்கை குறித்தான ஒரு பாராட்டு பத்திரம் இலங்கைக்கு கிடைத்திருக்கிறது என்பதுதான் இதில் முக்கிய தகவலாக அமைகிறது. இதிலும் பிரதானமாக I M F வேலை திட்டத்தின் ஆரம்பத்திலிருந்து இலங்கை அடைந்த வெற்றியை தொடர்ந்தும் பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை இங்கு குறிப்பிட்டு கூறியிருக்கிறார்கள். சமீபத்திய சமூக பொருளாதார முன்னேற்றங்கள், I M F வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் பாரிய பொருளாதார மறுசீரமைப்புகள் மற்றும் திட்டங்களை தொடர்வதற்கான இலங்கை அதிகாரிகளின் அர்ப்பணிப்பு குறித்தும் இங்கு பாராட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே உலக வங்கியினுடைய உள்ளக மறுசீரமைப்புகளும் மாற்றங்களும் இலங்கை போன்ற நாடுகளுக்கு எவ்வாறு பயனளிக்கும் என்பது குறித்தும் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டிருக்கிறது.